இதய நோய்க்கு நிவாரணம். மாமேதை ஹசன் பசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் வாலிபர் ஒருவருடன் பசரா நகர வீதியொன்றில் சென்று கொண்டிருந்தேன். வழியில் மருத்துவர் ஒருவர் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்க, ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் அவரை சுற்றிலும் நின்று கொண்டு தத்தம் நோய்களை பற்றி அவரிடம் கூறி மருந்துகளை வாங்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது என்னுடன் வந்த வாலிபர் அம்மருத்துவரிடம் சென்று, மருத்துவரே, பாவங்களை கழுவி சுத்தப்படுத்தி இதய நோய்க்கு நிவாரணம் அளிக்கும் மருத்துவம் தங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். ஆம், எமக்கு தெரியும் என்று கூறிய அவர், என்னிடமிருந்து 10 பொருட்களை பெற்றுக்கொள்வீராக. முதலில் ஏழ்மை எனும் மரத்தின் வேரையும் பணிவு எனும் மரத்தின் வேரையும் சேர்த்து அத்துடன் பச்சாதாபம் எனும் கடுக்காயை கலந்து பின்னர் அவற்றை இறை பொருத்தம் என்னும் உரலில் இட்டு போதுமாக்கிக் கொள்ளுதல் என்னும் உலக்கையால் அவற்றை இடித்து பொடியாக்கிக் கொள்வாயாக. பிறகு இறைபக்தி எனும் சட்டியிலிட்டு நாணம் எனும் நீரை அதில் ஊற்றி இறைநேசம் எனும் நெருப்பின் மூலம் அதனை சூடேற்றி கொதிக்க வைப்பாயாக. பின்னர் அதனை நன்றி எனும் கோப்பையில் ஊற்றி நல்லாதரவு எனும் விசிறியினால் அதனை வீசி ஆற வைத்து புகழ் எனும் கரண்டியால் எடுத்து அதனை பருகி விடுவாயாக. இவ்வாறு நீ செய்து வந்தால் ஈருலகை சேர்ந்த எல்லாவித நோய்களும் துன்பங்களும் நீங்க பெற்று நல்ல நிவாரணம் கிடைத்திடும் என பதிலளித்தார். ஆகியவற்றை கடைபிடித்து அமல் செய்வதன் மூலம் பாவமென்ற நோய் நீங்க பெற்று சுகம் கிடைத்திடும் என்பதில் ஐயமில்லை. ஒரு முறை ஒரு மனிதர் ஹல்ரத் அபுதர்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, தாங்களின் வீடு நெருப்பு பற்றி கொண்டது என்று கூறினார். அது கேட்ட அவர்கள், என் இல்லத்தில் நெருப்பு பிடிக்காது என்றனர். சிறிது நேரம் கழித்த பின் இன்னொரு மனிதர் வந்து அதையே கூறி உடனே அவர்கள் முன்பு கூறிய பதிலை கூறினார்கள். பின்னர் மூன்றாவது ஒரு நபர் வந்து நெருப்பு பிடித்து கொண்டு வந்து தங்கள் வீட்டின் அருகில் அணைந்து விட்டது, தாங்கள் வீடு பற்றவில்லை என்று கூறினார். அல்லாஹ் என் வீட்டை எரிக்க மாட்டான் எனும் நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருந்தது என்றார்கள். அதற்கு காரணம் என்ன என வினவிய பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுத்து, ஒருவன் காலையில் எழுந்தவுடன் இதனை ஓதி வந்தால் மாலை வரை அவனை எந்த துன்பமும் அணுகாது என்று கூறினார்கள். நான் அதனை வழக்கமாக ஓதி வருகிறேன் என்று கூறி அந்த துஆவை ஓதி காட்டினார்கள். அது வருமாறு: அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம். மா ஷா அல்லாஹு கான வ மா லம் யஷஅ லம் யகுன் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அஹ்லமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாப்பத்தின் அன்த ஆஹிதுன் பினாசியத்திஹா இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம்.